சாப்பா நான் சாப்பிடுறேன் சாப்பிடுங்க சாப்பிடுவாங்க சாப்பிடு சாப்பிடுவாரு எங்க டைரிக்குள்ள பேருக்குள்ள

சாப்படுங்க <poisoned indo by wastart> <sm> <traunkimi> <t> <traunkimi> சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா சாப்பிடா சாப்பிட வாங்கிக்க வாங்க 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 ஏங்க ஏங்க வாங்க சாப்பிடுங்க ஓட்டுங்களா வேகமாக ஓடுற எங்கே வேகமாக ஓடுற ம் சரகப்படுறியா எங்கே குறைஞ்சாங்க வீட்லா

சாப்பாடுங்களா சாப்பிட்டு மறந்துட்ட உங்க பேருப்பன் அம்மா அப்பன் குட் மனிங்களா

சூப்படுத்த சூப்பர் காய்கறிகள் உங்களுக்கு கூப்பிட்டேன் உங்களுக்கு காய்கறிகள் உங்களுக்கு